Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி ப்ளவுஸோட ஹேண்ட் மெஷர்மெண்ட்டும் பட்டி மெஷர்மெண்ட்டும் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் இது லைனிங்க்கும் Normal ப்ளவுஸுக்கும் டிஃபர் ஆகும். அதாவது நம்ம சைடு ஜாயின் பண்ணுறது, தையல் போடுற இடத்துல. இப்போ வந்து Normal ஃபுல் வாயில் ப்ளவுஸ்க்கு வந்து கை நீளம் வந்து இப்போ ஆறு எடுக்கிறோம் எனக்குன்னு வைங்களேன். ஆனால் இது பழைய அளவு, இப்போ உள்ள அளவு நான் அஞ்சரை தான் வச்சுருக்கேன். நார்மலுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சும், கீழே வந்து நம்ம ரெண்டாக மடித்து ஹெம்மிங் பண்ணுவோம். அப்போ அதுக்கு வந்து எப்படியும் ஒரு ஒன்று, ஒன்றே கால், ஒன்றரை அந்த மாதிரி வரனால ரெண்டு இன்ச்சு நம்ம கம்பல்சரி Normal ப்ளவுஸ்க்கு விட்டு தான் ஆகணும். இதுவே lining blouse அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், மெயின் கிளாத்துக்கு மேலே, அதாவது நல்ல பக்கத்துக்கு மேலே lining கிளாத்தை மேலே வச்சு அந்த அடிப்பகுதியில் நம்ம அரை இன்ச்சு தையல் வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே பார்த்து திருப்போம். அப்போ அதுக்கு அரை இன்ச்சு போதும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கை அகலம். கை அகலம் இதே மாதிரி ஸ்லாண்டிங்காக அந்த அகலத்தில் அந்த கேர்வில் வச்சு பார்க்கையில எட்டு இன்ச்சு இருக்குது. அந்த எட்டு இன்ச்சு கூட நம்ம ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணுவோம். ஏ சேம் தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். உள்ளே ரெண்டு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா துணி விடுவோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் வெயிட் போட்டுட்டோம், பிரித்து விடணும் அப்படிங்கிறதுக்காக விடுறோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பக்க இணைப்பு. பக்க இணைப்பு அப்படின்னா நம்ம அடி மடிப்புலேருந்து, அதாவது அடி சுற்றுலவுலேருந்து அந்த அக்கிள் வரைக்கும் நேராக இருக்குது பார்த்தீங்களா அடியில், அதுதான் பக்க இணைப்புன்னு சொல்லுவாங்க. இது நார்மலுக்கும் லைனிங்க்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். நார்மலுக்கு வந்து எப்படின்னா அதே தான் சேம் ரெண்டு இன்ச்சு ஏன் எக்ஸ்ட்ரா விட்றோம் அப்படின்னா, அந்த கீழே நம்ம சொன்னோம்ல அடிமடிப்பில் ரெண்டு தடவை ரெண்டாக மடித்து ஹெம்மிங் பண்ணுவோம் அப்படின்னு, அதுக்காக. இப்போ எனக்கு மூணு இருக்குது. அப்போ த்ரீ ப்ளஸ் டூ ஃபைவ் ஆயிரும். இதுவே லைனிங்காக இருந்தால் அரை இன்ச்சு போதும். ஏன்னா நல்ல பக்கத்துக்கு மேலே lining கிளாத்தை வச்சு திருப்பிடுவோம். அப்போ அதுக்கு ஒரு இன்ச்சு போதும். அப்போ three plus one equal to four. இப்போ அடிமடிப்பு, இதை சிலவங்க அடி சுற்றளவுன்னு சொல்லுவாங்க, அடி மடிப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடியில் தானே மடிக்கிறோம் அப்படிங்கிறதுனால இதை எப்படினாலும் வச்சுக்கலாம். இப்போ அடிமடிப்பு வந்து நல்லா டைட்டாக ஒன்று போல் வச்சு வைக்கும்போது இதில் வந்து என்ன வருது, ஆறு வருது. ஆனால் எனக்கு இப்போ நான் வெயிட் லாஸ் ஆனதுனால செவன்ட்டி கேஜிலேருந்து சிக்ஸ்டி டூ நான் கேஜி வெயிட் லாஸ் ஆனதுனால எனக்கு அஞ்சு, அஞ்சே கால் அந்த மாதிரி இருக்கும். இது பழைய அளவு சிக்ஸ் ப்ளஸ் டூ எயிட் வருதா. இதுவே இது வந்து நான் இப்போ வெயிட் குறைஞ்சதுனால நான் என்னோடய அளவை கீழே உங்களுக்கு சும்மா ரஃபாக போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு பிரித்துக்கிற அளவுக்கு உள்ளே ரெண்டு இன்ச்சு நம்ம எப்பவும் போல் விடுறதுனால அதை டூ ஆட் பண்ணி எயிட் ஆயிடுது. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பட்டி. பட்டி வந்து சென்ட்ரு பட்டி, சைடு பட்டின்னு இருக்குது. ஏன்னா கொக்கி மாட்டுற இடம் வந்து நமக்கு சென்ட்ரு பட்டி, அங்கே வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த கப் சைஸை தூக்கி நிறுத்துறது அந்த பட்டி கீழே உள்ளது தான். அப்போ சென்ட்ரு பட்டி வந்து அந்த கொக்கி இருக்குல்ல, அந்த அதாவது அந்த ஜாயின் பண்ணுறோம்ல பட்டியும் அந்த முன்துண்டு உயரமும் அந்த இடத்துல பார்க்கணும். எப்பவும் வி பட்டி பக்கம் அளக்காதீங்க, அது மறைஞ்சிருக்கும், அந்த தையல் ஜாயிண்ட் வந்து மறைஞ்சிருக்கும். அதனால் கொக்கி பட்டி பக்கத்தில் உள்ள சென்ட்ரு பட்டியை வந்து நல்லா அளந்து பாருங்கள். அதில் தான் அந்த ஜாயின் பண்ணியிருக்க அந்த தையல் தெரியும். அதுலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கும்போது இதில் மூணேகால் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ நான் வந்து ஹைட்டு சொன்னால இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் ஒரு இன்ச்சு கிட்ட அப்படிங்கிறனால எனக்கு நாலே கால். ஆனால் நான் இதில் உள்ள அளவுப்படியே உங்களுக்கு போடுறேன். இது வந்து மூணேகால். இந்த மூணேகால் கூட ஒன்று ஆட் பண்ணுறோம். சிலவங்க ஒன்றையும் ஆட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ அந்த மூணே கால் இருக்குது பார்த்தீங்களா, மேலே அரை இன்ச்சு வந்து முந்துண்டு உயரத்தோட ஜாயின் பண்ணுவோம். கீழே வந்து நம்ம மடிக்கும் போது ரெண்டு விதமாக பட்டியை வந்து ஜாயின் பண்ணலாம். ஒன்று வந்து உள்ளே ஜாயின் பண்ணுற தையல் தெரியக்கூடாது அப்படின்னா அந்த பட் முந்துண்டு உயரம் பக்கம் இருக்கிறத வந்து அப்படி மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கில் வச்சு திருப்பலாம்னு திருப்பலாம். அப்படி திருப்பும்போது கீழே உள்ளது வந்து ஓப்பன் கிளாத்தாக இருக்கும். அந்த ஓப்பன் கிளாத்தை வந்து நம்ம உள்ளே ரெண்டு மடிப்பாக மடிக்கும்போது நமக்கு அரை அரை ப்ளஸ் ஒன்றா மாறும். அதனால் நம்ம இதை வந்து ஒன்றரைன்னு வச்சுக்கலாம். இல்லை நான் கீழே அதாவது இடுப்பு சுற்றளவில் உள்ள அந்த பட்டியை தான் நான் மேலே நல்ல பக்கத்தில் lining கிளாத்தை வச்சு உள்ளே மடக்குவேன், எனக்கு பிசுறு தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு இன்ச்சு ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலைன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு மூணு வீடியோலையுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா இல்லை நீங்கள் இல்லை நான் இப்படிலாம் தைக்க மாட்டேன், நான் இதை வேறு மாதிரி தைப்பேன் அப்படின்னா உங்களோட டிப்ஸையும் சொல்லுங்கள். எனக்கு ஈஸியாக இருந்தால் நானும் கற்றுக்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் யூடியூப்னாலே நம்ம நம்மளோட ஐடியாஸ் டிப் டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி அவங்க அதை கற்றுக்கிட்டா நமக்கு சந்தோஷம் தானே. அதே மாதிரி அவங்களுக்குள்ளதை நான் கற்றுக்கிட்டா எனக்கு சந்தோஷம் தானே. அதனால் அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கோ. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் சைடு பட்டியும் அளந்து ஒன்றரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ ஆட் பண்ணி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து எப்படி வரைஞ்சி நான் கட் பண்ணுவேன், எனக்கு எப்படி கட் பண்ணுவேன், மற்றவங்களுக்கு எப்படி கட் பண்ணுவேன், நான் ஒன் பை ஒன்னாக போடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friend.